அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. நன்மை செய்ய நான் நினைக்க நகைத்து என்னை வெறுப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உதவி செய்ய நான் நினைக்க உதைத்து என்னை வதைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உறவு கொள்ள நான் நினைக்க ஊறு செய்ய நினைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. பிழை பொறுக்க நான் நினைக்க பேதை என பழிப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. துன்ப துயர் நான் சுமக்க துணை தராது அகல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அமைதி வழி நான் திறக்க அதை அடக்க முயல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா.
கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதரிகளே, இந்த நான் இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட சங்கீதங்களின் புத்தகத்தை தியானிச்சிட்ருக்கோம். சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். சின்ன பிள்ளைங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, நடந்து போகும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா விழுந்துருவாங்க. ஆனால் அப்பா என்ன பண்ணுவாருன்னா, பிள்ளை வந்து அப்பா கையை பிடிச்சிருந்துன்னா விழுந்துரும். ஆனால் அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா பிள்ளை கையை கட்டியாக பிடிச்சிருப்பார். அப்படி பிடிக்கும்போது கீழே விழுந்தாலும் அப்பா டக்குன்னு என்ன செய்வார், அந்த கையை வச்சு பிடிச்சிக்குவார். அந்த மாதிரி நாம் வந்து நம்முடைய நடைகள் ஸ்திரப்படுத்தப்படணும், நம்முடைய காலடிகள் வழுவாமல் இருக்கணும்னா நம்மை நம்முடைய கரங்களை அவர் கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்கணும். அவர் கரத்தை நம்ம பிடிக்கிறதை விட நம்ம கரத்தை அவர் பிடிச்சிக்கணும். அதுக்கு தான் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் உம்முடைய கரத்தை பிடிச்சா விட்டுருவேன்ப்பா, ஆனால் நீங்கள் என்னுடைய கரத்தை பிடிச்சிங்கன்னா கட்டியாக பிடிச்சிக்குவீங்க, நான் இன்னும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம பிளான் பண்ணுவோம்ல, அந்த பிளானை ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஆண்டவரே, நான் இப்படி நினச்சிருக்கேன், ஆனாலும் உங்களுடைய சித்தப்படி நடத்தும், எது சரியோ அதுபடி நடத்துங்க அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவர் சரியான வழியில் நம்மளை நடத்தி செல்லுவார். என் காலடிகள் வழுவாதபடிக்கு, கால்கள் வழுவி வழுவி விடக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
நடந்து போயிட்டு இருக்கும்போதே விழக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் விழக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் கூட நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வழி நடைகளை அவருடைய வழிகளில் ஸ்திரப்படுத்த ஒப்பு கொடுக்கணும். நமக்கு சில நேரங்களில் சில காரியங்களில் சில தடுமாற்றங்கள் வரும். அப்போ வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அவர் வசனம் மூலமாக நம்மோடு பேசுவார். இது சரி, இது சரியில்லை அப்படின்னு நம்மகிட்ட பேசுவார். அப்போ நம்ம ஆண்டவரே நமக்கு விட்டுவிட பலன் இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இதை விட்டுவிட எனக்கு பலன் இல்லை, நீங்கள் எனக்கு பலன் தாங்க, என்ன நீங்கள் பிடிச்சிக்கோங்க, என்னுடைய கருத்தை நீங்கள் பிடிச்சிக்கோங்க, நான் வழுகி விடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்ம என்ன செய்வார், வழி நடத்தி செல்வார். நிறைய காரியங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி ஒப்பு கொடுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் அப்படி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கேன். நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அவர்கிட்ட சொல்லிட வேண்டியது, ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்குங்க, இது இப்படி இருக்குது, இந்த காரியம் இப்படி இருக்குது, இந்த காரியம் இப்படி இருக்குது, எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியல, எனக்கு நீங்கள் வழி காட்டுங்க, வேண்டாத வழியை அடைச்சி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அவர் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் அதை பிரியமாக ஏற்றுக்கொண்டு நம்மை வழி நடத்துகிறார். ஏன்னா அவர் வந்து நம்மை வழி நடத்தும் கர்த்தர். அவருடைய வழிகளில் நம்மை ஸ்திரப்படுத்துவார். என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஒரு அருமையான வசனம் இது. காலடிகள் வழுவாதபடி என் நடைகளை, நம்ம நடந்து போகிற அந்த பாதையை ஆண்டவர் ஸ்திரப்படுத்தணும். வழி அப்படின்னு சொல்லும்போது பாதை, நம்ம நடந்து செல்கிற பாதை, நம் வாழ்க்கையின் பாதை, உலகத்தின் பாதை எல்லாம் சொல்லலாம். அதில் நம்ம ஸ்திரமாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு என்ன செய்யணுமா, நடைகளை ஸ்திரப்படுத்தணும், வழுவாதபடி பாதுகாத்து கொள்ளணும். இந்த காரியங்களை செய்ய அவரால் மட்டுமே முடியும். நான் பலனாக நிற்கிறேன், நான் விழாமல் நான் இருந்துக்கிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில நேரங்களில் பாருங்கள், நம்ம நல்லா தான் நடந்து போயிட்டு இருப்போம், ஸ்ட்ராங்காக எப்படி விழுந்தோன்னே எனக்கு செய்ய தெரியாது. அப்படி சில நேரங்கள் விழுந்துருவோம். ஆனால் கூட அந்த நேரத்தில் நம்மை தாங்குகிறவர் அவர் தான். என் கால்கள் வழுவாதபடிக்கு உமது நடைகள், என்னுடைய நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். எப்படி விழுந்தோன்னு சரியா சில இடங்களில் விழுந்து நான் கூட விழுந்திருக்கேன். ஆனால் அந்த இடத்துல நம்ம தூக்கி விட்டுருவார், உடனே தூக்கி விட்டுருவார். ஆண்டவர் வந்து பாதுகாத்திருக்கிறாரு. எத்தனையோ சமயங்கள் நம்மை பாதுகாத்திருக்கிறாரு. நான் நிற்பேன், நான் நடந்துருவேன், நான் போயிடுவேன், நான் எப்படி செஞ்சிருவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவரிடத்துல ஒப்பு கொடுத்தா தான் அது முடியும். ஏன்னா நமக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆண்டவரே என்னுடைய நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்கணும். என்னுடைய கால்கள் வழுவாதபடிக்கு என்னை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாகவே என்ன செய்வார், நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். தாவீது ராஜா அநேக நேரங்களில் அவர் வந்து போருக்கு போனாலும் சரி, அவருடைய ராஜ்யத்தின் காரியங்களாலும் சரி, ஆலயத்தை கட்டுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டார். எல்லாம் சேர்த்து வச்சார். ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ எனக்கு ஆலயத்தை கட்ட மாட்ட, ஏன்னா நீ நிறைய ரத்தத்தை சிந்திட்ட, உன்னுடைய கைகள் ரத்தம் சிந்தின கைகள், அதனால் உன்னுடைய மகன் தான் எனக்கு ஆலயத்தை கட்டுவான் அப்படின்னு சொன்னோடனே ஆண்டவர் அவர் உடனே ஏற்றுக்குவார். உடனே அதுக்காக எல்லா காரியம் எல்லா பொருட்களையும் சவதரித்து வைப்பார். அதே மாதிரி நம்முடைய வழிகளில் சில காரியங்கள் நடக்காமல் போனாலும் அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உங்கள் சித்தம், யாரை வச்சு இதை நடத்தணும்னு வச்சுருக்கீங்களோ நடத்துங்க அப்படின்னு ஒப்பு கொடுக்கணும். நான் தான் இதை பண்ணுவேன், நம்ம நம்ம தான் இப்படி பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பண்ண முடியாத காரியத்தை வேறு ஒருவரை வச்சு அவரால் பண்ண முடியும். அப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தெய்வம். அவருடைய காரியங்களை நிச்சயமாகவே அவர் என்ன செய்வார், அப்படிப்பட்ட நடத்துவார். கால்கள் வழுவாமல் ஸ்திரப்படுத்தும், உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும், என் நடைகளை ஸ்திரப்படுத்தும். ஆண்டவர் வந்து நம்முடைய கால்களை வழுவாதபடிக்கு நம்முடைய நடைகளை உறு உறுதிப்படுத்தி ஸ்திரப்படுத்துவார். வழிகளில் நடக்கும்படியாக ஸ்திரப்படுத்துவார். ஒப்பு கொடுப்போமா? அப்பா அம்மா நன்றி தகப்பனே, எங்களை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய காலடிகள் வழுவாதபடிக்கு எங்களுடைய நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். எங்களுடைய வழிகள் அல்லப்பா, உம்முடைய வழி, எங்களுடைய சித்தம் அப்பா, உம்முடைய சித்தம்.